தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். அந்த இன்றைய செய்தியின் தலைப்பு என்னன்னா, கர்ப்பம் முதல் கல்லறை வரைக்கும் காக்கின்ற தேவன். இடையில விட்டுட்டு போகிற தேவன் இல்லை. இடையில விட்டுட்டு போகிறது யாரு? மனுஷங்களாகிய நாம. மற்றவர்களையும் விட்டுட்டு போகிறோம், கடவுளையும் விட்டுட்டு போகிறோம். ஆகவே ஆனால் கர்த்தர் ஒருபோதும் நம்மளை விட்டுட்டு போகிற தேவனும் இல்லை, விட்டு கொடுக்கிற தேவனும் இல்லை. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்களேன். எனக்கு செவி கொடுங்க, ஏன்னா நான் உங்களை என்ன பண்ணுறேன், தாயின் கருவில் நீங்கள் தோன்றின முதற்கொண்டு, உற்பத்தி ஆனது முதற்கொண்டு நான் ஏந்தி தாங்கி உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோன்னு போயிட்டுருக்காம நம்மளை தாங்கி ஏந்தி தப்பு வைக்கிறதுக்கு ஒரு தேவன் உண்டு என்பதை நம் மனதிலே கொள்ளும் பொழுது ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் நமக்குள்ளே வந்து சேரும். இப்போ தோணும், நாம் ஏன் வாழணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வராது. ஏன் நாம் வாழக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். வாழக்கூடாது வாழக்கூடாதுன்னு சொல்கிறது சாத்தானுடைய எண்ணம். உன்னையும் என்னையும் வாழ வைப்பதற்கு தான் தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஜாலியாக இஷ்டம் போல வாழாம உங்களுக்காக எனக்காக சிலுவையை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி தம்முடைய சொந்த ஜனங்களை காப்பாற்றுவதற்காக, மீட்டுக் கொள்வதற்காக என் ஆண்டவர் அடிமை ரூபம் எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. படைத்த இறைவன் மாறு வேடத்தில் மனித உருவில் வந்திருக்கிறார். படைக்கப்பட்ட மக்களோ கண்டுகொள்ளவில்லை. சந்தேகத்தோடு தான் கடைசி வரையும் பார்த்தாங்க. சீசர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரும் எப்படி தான் பார்த்தாங்க? சந்தேகத்தோடு தான் பார்த்தாங்க. ஏனென்றால் சாதாரண மனிதனாய் அவர் வலம் வந்தார். ஆகவே அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நிறைவேறினது. அவர் சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் சொன்ன வார்த்தையின்படி உயிர்த்தெழுந்த பிறகுதான் எல்லா உலகுக்கும், உலகம் முழுவதுக்கும் கலக்கங்கள் ஏற்பட்டது. இவர் மெய்யாகவே ஜீவனுள்ள தேவன் என்பதை அன்றைக்கு உலகம் கண்டு கொண்டது. ஏனென்றால் ஒருவன் இந்த உலகத்திலே மரித்து உயிர்த்தெழுந்த சரித்திரம் இல்லை. அது ஆண்டவர் மட்டும்தான். இந்த உலகத்திலே திறந்திருக்கிற ஒரே ஒரு கல்லறை இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மட்டுமே. இன்றைக்கு நீங்கள் போனால் பார்க்கலாம், அந்த கல்லறை இருக்கிறது. அந்த கல்லறை மட்டும்தான் திறந்திருக்கிறது. எல்லா கல்லறையும் மூடியே கிடக்கிறது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, தாயின் வயிற்றில் உருவாகும் முதல் நம்மளை தாங்க ஆரம்பித்தார் நம்முடைய ஆண்டவர்.
நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டோம், நம்ம எப்படி போயிட்டு இருந்தோம்னு தெரியாது. ஆனால் அன்னையிலிருந்து உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவன் நம்மளை அன்னையிலிருந்தே ஒரு கண்ணு வச்சிருக்கிறார். நம்ம மேல கண்மணியை போல பாதுகாத்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் 71:6 வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கூர்மையாய் கர்த்தருடைய அசைவுகளை அவன் கண்காணிக்கிறவன் தான் அந்த சங்கீதக்காரன். ரொம்ப கூர்மையா, சென்சிட்டிவான்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் எப்படிப்பட்டவர், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில எவ்வாறெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்லி மிகவும் துல்லியமாக கூர்ந்து கவனிச்சிட்டு இருப்பார். அதனால தான் அவரு உலகத்தின் மேன்மைகளுக்கோ, உலகத்தின் பணத்துக்கோ, உலகத்தின் பலனுக்கோ, உலகத்தில் உள்ள பெரிய காரியங்களுக்கோ அவர் மேன்மையோ அவர் பெரிய விஷயம் சொன்னதோ இங்க இல்லை. பைபிள்ல அவர் எப்படி பேசுறாருன்னா, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படும், குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படும், ஜெயமோ என் கர்த்தரால் வரும். அப்போ எல்லாம் தயாரா இருந்தாலும் என் தேவன் நினைச்சால் மட்டும்தான் காரியம் கைகூடும் என்பதை மிகவும் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரே நபர் தாவீது. ஏன்னா அவ்வளவு அனுபவிச்சிருக்கிறார் ஆண்டவர். சரி, ஆடுகளை மேய்க்கும் போது ஒன்றும் இல்லை, அதனால ஆண்டவரை பிடிச்சிருந்தான்னு சொல்லி நாம ஒருவேளை சொல்லலாம். ஏன்னா ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கவனுக்கு எந்த ஒரு பிடியும் இருக்காது. நம்ம வாழ்க்கை எப்படி முடிய போகுது, எங்கே தொடங்க போகுது, ஒன்றுமே தெரியாது. அதனால ஒருவேளை எல்லாரும் அற்பமாக பார்த்து ஆடுகளை மேய்க்கிறவன் தாருன்னு சொல்லி அசட்டை பண்ணப்பட்ட ஒரு மனிதனாய் இருந்த போதில் அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆடுகளை மேய்க்கப்பட்டவன் ஆச்சரியமான உயரத்தில் அரசனாக்கப்பட்ட பிறகு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இது. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். Praise the Lord. கோலியாத்தை அடிப்பதற்கு அவர் செல்லுகிறார். அவனுடைய உயரம், அவனுடைய வீரியம், அவனுடைய வீரம், அவனுடைய பலம், இதையெல்லாம் கண்டு ஒரு பெரிய படையை, இஸ்ரவேல் படையே நடுநடுங்கி போய் நிற்கிறது. தொடை நடுங்கி நிற்கிறார்கள். அவனை எதிர்ப்பதற்கு ஒரு ஆண்கள் கிடையாது.
பலனிழந்து போய் நிற்கிறாங்க. வேதம் சொல்கிறது, அவன் கிதியோன் கொக்கரித்து கொண்டிருக்கிறானா, மார்பில் தட்டி கொண்டு, என்னை ஜெயிப்பதுக்கு எவனா இருக்கீங்களாடா அப்படின்ட்டு. ஒரு ஒத்தை மனிதன், சாதாரணமாக ஆடு மேய்ச்சிட்டு இருந்த அந்த தாவீது அண்ணனுக்கு கஞ்சி கொடுக்க வந்தான். வந்த இடத்துல இங்கே சத்தம் கேட்குது, என்னடா இஸ்ரவேல் ஆம்பளைகளே இல்லையா? இஸ்ரவேலில் எந்த ஜெயிக்கிறதுக்கு என்னை மோதுவதற்கு ஆட்கள் இல்லையா? நீங்களாம் என்னடா தேவனை வழிபடுகிறீர்கள்? உங்கள் தேவன் போலியான தேவன் சொல்லி தேவனை நிந்திக்கிற சத்தம் தாவீதினுடைய காதிலே விழுந்தது. அவ்வளவுதான். தாவீதுக்கு மிகவும் பெரிய கோபம் வந்தது. என்ன கோபம்? ஜீவனுள்ள தேவனை நிந்தித்து விட்டான் என்கிற ஒரு பெரிய கோபம் வந்துட்டு, தேவனை நிந்திச்சிட்டான்ற கோபம் தாவீதுக்கு வந்த உடனே, இப்போ உடனே இவனை கொல்லணும். இவன் என்ன பண்ணியிருக்கான்? ஜீவனுள்ள தேவனை நிந்தித்து இருக்கான். நிந்தித்தது மட்டுமல்ல, சவால் விட்டு கொண்டிருக்கான். இத்தனை ஜனங்கள் முன்னாடி நிந்திச்சிருக்கான். இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அவர் வேத வல்லுநர்ல சொல்றாங்க, தாவீது ரொம்ப உயரம் ஒன்றும் கிடையாதான், ஒரு நார்மலான மனுஷன், இராணுவத்துக்கு தகுதி இல்லாதவன் உடல் ரீதியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் ராஜாவாகிறதுக்கு தகுதியே கிடையாதான். அன்னைக்கெல்லாம் ராஜாவாகவும் இராணுவத்துல எல்லாம் ஆள் எடுக்கணும்னா வாட்டமும் சாட்டமும் தோரணையுமா இருக்கணுமா. சும்மா எல்லாரும் எடுத்துட மாட்டாங்க. போலீஸ் வேலைக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க, இவ்வளோ உயரம் இருக்கணும், இவ்வளோ உடம்பு இருக்கணும்னு சொல்லி தான் எடுக்கிறாங்க. ஆனால் அவன் அவன் 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்து இவ்வளோ போல உள்ளவன் எல்லாம் நிற்கிறான் போலீஸில். இப்போ பார்த்துருக்கீங்களா? எப்படி போனானே தெரில, எப்படி செலக்ட் ஆனானே தெரில. புரிஞ்சுங்களா? அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது, கரெக்டாக இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. சவுல் அப்படி தான் தெரிந்தெடுத்தாங்க. இன்னைக்கு சவுல் எல்லாம் அப்படி கை கட்டி பார்த்து நிற்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியலன்னு. கஞ்சி கொடுக்க வந்தவன் நேர கஞ்சியை கொடுத்துட்டு சவுல்கிட்ட வந்து பேசுகிறான், ராஜாவே எனக்கு ஒரு பெர்மிஷன் கொடுங்க, நான் இவனை இப்போ போட்டு தள்ளுறேன் அப்படின்னு. அவருக்கு சிரிப்பு அடக்க முடியல. நீ சும்மா காமெடி பண்ணாதப்பா, வந்த வேலை கஞ்சி கொடுத்துட்டு போயிட்டே இரு. அவன் மூச்சு விட்டாலே நீ 3 கிலோமீட்டர் போய் விழுந்து கிடப்ப. சும்மா நாங்களே நடுநடுங்கி கொலை நடுங்கி போய் நிற்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் இவன் பண்ணுற சேட்டை தாங்க முடியல, எத்தனை பேரை கொன்று குமிச்சிட்டான். நீ சும்மா ஏதாவது காமெடி பண்ணாதான்னு. உடனே தாவீது சொல்கிறான், நம்ம செய்தி அது இல்லை, விஷயத்துக்கு வர. தாவீது சொல்கிறாரு, என்னை பார்த்தா ஒன்றும் நக்கலாக தெரியுதுல்ல. உடனே இவர் சாட்சியை சொல்கிறாரு, ராஜாவே ஒரு முறை என் ஆடுகளை எல்லாம் அடிப்பதற்கு சிங்கம் வந்துச்சு. என்ன வந்துச்சு? சிங்கம் வந்துச்சு. வாயை ரெண்டா கிழிச்சு பிச்சு போட்டுட்டேன் அப்படின்றாரு. இவன் அப்படியே அதிர்ந்துட்டான். என்னது, சிங்கத்தை கிழிச்சு போட்டியா? ஆமாங்க, ஆட்டை காப்பாத்துற வெறியில கொன்னுட்டேன் அப்படின்ட்டான்.
இது பரவாயில்ல, இன்னொரு வாட்டி கரடி வந்துச்சு, கரடியும் அதே போல குத்தி கொன்னுட்டேன் அப்படின்ட்டார். இவன் பார்த்தா இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளாக தான் இருக்கான் போல் இருக்கு. சரி என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் போய் கொன்னுறேன் அப்படின்ட்டு. சும்மா போகாத, இராணுவ உடை அணிஞ்சிட்டு போன்னு சொன்னார். இராணுவ உடைன்னு என்ன? மார்க்கவசம், ஈட்டி நெஞ்சில் வந்து குத்தாமல் இருக்கிறதுக்கு இரும்பு கவசங்கள், தலை சீரா, ஹெல்மெட் அதெல்லாம் போட்டுட்டு போ, மண்டையில் அடிபடாமல் இருக்கும் சொல்லி எல்லாத்தையும் போட்டு கெட்டி கையில் காலில் எல்லாம் விலங்கெல்லாம் மாட்டி விட்டார். இவன் கொஞ்சம் தூரம் நடந்தான். நடந்துட்டு திரும்ப வந்துட்டான். ராஜாவே, இது நமக்கு சரிப்பட்டு வரல, இதை போட்டு நடக்கவே என்னால் முடியல, இனி பயிற்சி எடுத்து எப்போ நடந்து எப்போ போய் இந்த இவனை கொல்றது, நீங்கள் இதை விட்டுருங்க, நீ பெர்மிஷன் மட்டும் கொடுங்க. சரி போ, சாவதானே போகிற, போ போ அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பிட்டார். தலைவர் என்ன பண்ணார்? பாக்கெட்டில், நம்ம ஆளுங்க தான் ஸ்கூல் படிக்கும்போது பாக்கெட்டில் நிறைய இதில் ஐட்டங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி இவர் பாதுகாப்புக்கு என்ன போட்டிருக்காரு? கவனும் கூழாங்கல்லும் போட்டிருந்தார். நம்மளுக்கு குருவி அடிக்கிறதெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, நிறைய பேர் விதம் விதமாக சொல்கிறாங்க. அவர் வந்து துணி மாதிரி ஒரு இதில் கல்லை கட்டி குறி பார்த்து எரிஞ்சாரு சொல்கிறாங்க. சில சொல்கிறாங்க நம்ம ஊரில் குருவி அடிக்கிறது வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெடி பண்ணி அப்படி விட்டான்னு சொல்கிறாங்க. எப்படியோ கல் வச்சு தட்டிட்டான், அவ்வளோதான். 5 கூழாங்கல்களை எடுத்தானான். ஒன்றில் மிஸ் ஆனா ஒன்று, ஒன்றில் மிஸ் ஆனா ஒன்று, ஒன்றில் மிஸ் ஆனா ஒன்று, 5லேயும் மிஸ் ஆகாது அப்படிங்கிற நம்பிக்கையில் இறங்கி போகிறான். ஒன்றுமே இல்லாமல் போகிறான். ஒரு அருவா இல்லை, ஒரு ஒரு எதுவுமே இல்லை. அவன் அங்கேருந்து சொல்கிறான், என்னை அடிக்கிறதுக்கு என்ன கொல்ற பொடி பையன், சின்ன பையன் வாரான், வா உன்னை பிச்சு நான் காக்கைக்கு போடுறேன், அதுக்கு போடுறேன், குருவிக்கு போடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஒரே திட்டு திட்டி இருக்கான். இவர் பேசாமல் போகிறார், பேசாமல் போகிறான். ஒரே வார்த்தை, ஜீவனுள்ள தேவனை நீ நிந்தித்தாய், அது மட்டும்தான் மைண்டில் இருக்கு. பாருங்க, எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, அறிவில்லைன்னு அவ்வளோதான். கர்த்தருடைய ஞானம் ஒருத்தனுக்குள்ள நமக்குள்ள இருக்கிறதுனால பாருங்க, இன்னைக்கு நம்மளை நசுக்காம இன்னைக்கு நம்மளை விட்டு வச்சிருக்காங்க இந்த கர்த்தருடைய ஞானம். இவன் பாருங்க சாதாரணமாக போறான். அவங்க அண்ணன் மாதிரிலாம் கத்துறானு, டேய் உனக்கு எதாவது மண்டைக்கு எதுவும் வெளி இல்லையா, ஆடுகளை மேய்க்க போடா, உனக்கு தேவையில்லாத ஒன்று, எங்களாலே இதை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி திட்டுறாங்க. இவன் எதையுமே காதுல வாங்கிக்கல. நேற்று வரைக்கும் நீ சொல்றதை கேட்டேன்ப்பா, இன்னைக்கு உங்களால் முடியாத ஒன்றை நான் செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. இனிமே ஏன் டைம் ஸ்டார்ட் ஆகுது, என்னுடைய நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ஒண்ணுக்கு முடியலைன்னு சொன்னல, இப்போ பாரு, ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்துல நான் வாரேன். அவன் சொல்றான், நீ ஒண்ணுமே இல்லாம வார, உன்னை இப்ப தூக்கி போட்டுரும் அப்படின்னாங்க. நான் ஒண்ணுமே இல்லாம வரலப்பா, ஜீவனுள்ள நீ நிந்திக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
கிட்ட நெருங்க நெருங்க ஒன்றுமே இல்லை, வா வா சீக்கிரமா உன்னை அடித்து போட்டுன்னு சொல்லி அவன் ஆடிக்கிட்டு நிற்கிறான். நம்மாள் குறி பார்த்து நெத்தியில், அதாவது தலை சீராக இருக்கும், தலை சீராவுக்கு நடுவில் சின்ன ஒரு கேப் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கேப்பில் குறி பார்த்து அடிச்சிருக்கான். குறி பார்த்து ஒரே ஒரு கல்லால் அடித்த அடியோட முன்னாடி விழுந்தான். இவர் விழுறதுக்கு முன்னாடி சினிமாவில் வர சீன் மாதிரி அவங்க கையில் இருக்க வாளை வாங்கி தலையை அறுத்து போட்டான். தலையோட வந்து நிற்கிறாரு. இந்தாயா உன் பிரச்சனை முடிஞ்சு, நான் ஆடுகளை மேய்க்க போகிறேன், எனக்கு உனக்கு அரசனும் வேண்டாம், உனக்கு பதவியும் வேண்டாம், உனக்கு பரிசும் வேண்டாம், எனக்கு அவன் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டான், நிந்திச்சிட்டான், எனக்கு அது பிடிக்கலை, முடிச்சாச்சு. இந்த ராஜ்யமே மிரண்டு போய் நிற்குது. ராஜா மாத்திரம் இல்லை, ராஜ்யமே மிரண்டு போய் நிற்குது. ஒரு நிமிஷம் அப்படி ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. தலையை வெட்டிட்டு வந்துட்டான், என்னையாடா நாய்க்கு வெட்டி போட போறேன்னு சொன்னான். தலையே வெடி. கொஞ்ச நேரத்தில் அமைதலாக இருந்த கூட்டம் அவ்வளோ கத்த ஆரம்பிச்சிட்டு, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. ஏன்னா அதுக்கு அவ்வளோ சமம். அது எத்தனை பேர் கொன்னாங்கிற முக்கியம் இல்லை, ஒருவனும் எதிர்க்க கூடாத ஒருத்தனை எதிர்த்து அவனை ஜெயிச்சான் பாருங்க, இதான் யா சாதனை சொல்லி இவனை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கிளம்பிச்சு பொறாம சவுலுக்கு. இப்போ சவுல் தாவீதை கொல்வதற்கு துணிகரம் கொண்டுட்டான். பிரியமானவர்களே, இங்க அப்படிப்பட்ட ஒரு தாவீது எப்பவும் தன்னுடைய பவராக, தன்னுடைய பலனாக, தன்னுடைய சக்தியாக தன்னுடைய சரீரத்தையோ தன்னுடைய தாலந்துகளையோ தன்னுடைய ஞானத்தையோ ஒரு காலம் நினைச்சதில்லை. எப்போ அவர் சொல்றது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படும், நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன், ஆனால் ஜெயமோ என் தேவனாகிய கர்த்தராலே வரும், கர்த்தராலே வரும் சொல்லி. அப்புறம் எந்த யுத்தத்துக்கு போனாலும் சரி ஜெபத்தோட போவாராம். ஆண்டவரே இந்த ஜனங்களை எனக்கு ஒப்பு கொடுப்பீங்களா, எனக்கு ஜெயம் கிடைக்குமா கேட்டுட்டு தான் போவாராம். நீ நம்ம சாப்பிடும்போது ஜெபம் பண்ற வழக்கம் உண்டா? ஒருவேளை நம்மளுக்கு தெரியாம குழம்புல பல்லி விழுந்திருந்தாலோ, விஷப்பூச்சிகள் விழுந்திருந்தாலோ, ஏதாவது ஒரு தீங்குகள் நடந்திருந்தாலோ, நீங்க ஜெபம் பண்ணும்போது அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். அந்த சாப்பாடு பரிசுத்தமாக்கப்படும். முன்னாடிலாம் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடும்போது வெக்கப்பட்டு என்ன செய்ய மாட்டோம், ஜெபம் பண்ண மாட்டோம், அப்படியே சாப்பிட்ருவோம். ஆனால் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? இப்போ எல்லாம் அந்த பழக்கமே இல்லாமல் போச்சு. எத்தனை பேர் அப்படி பண்ணுறீங்க?
நான் ஸ்தோத்திரமாக சொல்லிட்டு சாப்பிடுவேன். கையெல்லாம் வைக்கண்டாங்க, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சாப்பிட்ற போகிறோம். சில ஒரு அதுக்குன்னு ஒரு 15 நிமிஷம் ஜெபம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பாதி பசி அடங்கி போயிடும். அப்படிலாம் பண்ணிடாதீங்க. ஸ்தோத்திரம், ஆண்டவரே நீர் தந்த ஆகாரத்துக்கு ஸ்தோத்திரம், இதை பரிசுத்தப்படுத்தும், சாப்பிட்ற என்னையும் ஆசீர்வதியும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் ஜெபம். அந்த ஆகாரம் என்னஞ்சிரும், பரிசுத்தமாக்கப்பட்டுரும். அப்போ இந்த தாவீது எதை பலமாக வைத்திருந்தார்? கர்த்தரை பலமாக வைத்தன. ஏன்? மறுபடியும் வாசிக்கலாம். சங்கீதம் 71:6. நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்துல மதிக்கத்தக்கவர், பெரியவர், மரியாதைக்குரியவர், முதலிடம் கொடுக்க வேண்டியவர் என்பது ஒருத்தர் உண்டுன்னா நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான். Praise the Lord, praise the Lord. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாருக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்முடைய நாட்டின் பிரதமராக இருந்தாலும் சரி, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். பிரதமராக வந்திருக்கீங்க, அவங்க ஓகே வாங்க ஐயா வாங்க. அதே ஒரு பிச்சைக்காரன் வந்தாலும் அதே மரியாதை கொடுங்க, அவ்வளோதான். ஏன்னா ரெண்டு பேரும் யாரு தான்? மனுஷன்தான். இப்போ அவங்களுக்குரிய மரியாதையை கொடுக்கணும், யாருக்கும் பயப்படவே கூடாது. பயப்பட வேண்டியது ஆண்டவருக்கு மட்டும்தான். ஹல்லேலூயா. கலெக்டர் வந்திருக்கா, கலெக்டர் மரியாதை கொடுங்க. இங்க என்ன நடக்குது? அண்ணி சொல்லிட்டாங்க, அதனால நான் இன்னைக்கு சர்ச்சுக்கு வரல, இன்னைக்கு முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும். அண்ணி சொல்லிட்டாங்க, தட்டவே முடியாது. அண்ணி சொல்லியே உங்களால் தட்ட முடியல. தாவீதுகிட்ட போய் சொன்னீங்கன்னா திட்டிடுவான், நீ எல்லாம் என்ன விசுவாசி அப்படிம்பா. நான் ஆடுகளை மேய்க்கும் போதும் ஆண்டவருக்கு தான் முதலிடம் கொடுத்தேன், அரசனான பிறகு அவ்வளோ பிஸியான பிறகும் நான் கர்த்தருக்கு தான் முதலிடம் கொடுத்தேன்னு சொல்லி தாவீது உங்களை பார்த்தா திட்டுவான். எனக்கு சடங்கு வீடு, நீ பொய்யே நான் முக்கியமான ஆள், அங்கே போய் உட்காந்துருப்பாங்க, எவனுமே கண்டுக்க மாட்டாங்க. யோ சர்ச்சை விட்டுட்டு இவ்வளோ ஓடி ஓடி வந்தேன், ஆனால் பாரு ஒரு மரியாதை இல்லை, சர்ச்சுக்கே போயிட்டு வந்திருந்துருக்கலாம். கவனிச்சிங்களா உங்களுக்கு சொல்றது? எத்தனை பேர் மூக்கு உடஞ்சி வந்திருக்கோம், அந்த மாதிரி நடந்திருக்கும். அப்போ தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன என்பதை தாவீது சிறு வயது முதல் அறிந்திருந்தார். கற்பத்திலே அவரை ஆதரித்தது யார் என்பதை அவர் தேடுறார். இன்னைக்கு நம்மளை ஆதரித்தது யார் என்பதை நாம் தேடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஆண்டவரை தேடணுங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். சரி, அடுத்து வாசிப்போம். உபாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வரும் வரைக்கும் வருகிற வரைக்கும் கடந்து வந்த வழி எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததைக் கண்டீர்களே.
ம் ஆ ம் ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைச்சிட்டு வரார் இல்லையா? பெத்த தகப்பன் பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்த மாதிரி சுமந்துட்டு வந்த மாதிரி வந்தாராம். டேய் அங்கே போகாதீங்கப்பா, இந்த பக்கம் போகாதீங்க, அந்த ஊருக்கு போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத. நம்ம வீட்டில் என்ன சொல்கிறோம்? இந்த அப்பாவுக்கு வேற வேலையே, எப்ப பாரு அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை செய்யாத, இதை செய்யாத, இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஏன்? ஏன்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க முன்னாடி அந்த பாதையில் வந்தவங்க தானே. முள்ளு குத்தி இருக்கும், கல் குத்தி இருக்கும், அடிச்சிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதனால சொல்றாங்க, எப்பா நீ அந்த பக்கம் போகாத, நீ அவங்க கூட சேராத, அதை பண்ணாத, இப்படி நடக்காத. அதனால தான் அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும். நம்ம இப்ப என்ன சொல்றோம்? சும்மா போங்க, எனக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும், அது உங்க காலம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு போறாங்க. அப்படி போகும்போது எவ்வளவு பிரச்சனைகளை சிக்கினாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்கே வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. அப்போ கர்ப்பத்திலிருந்து நீங்க வளர்ந்து வர்ற வரைக்கும் ஆண்டவர் உங்களை சுமந்தார். அதுக்கப்புறம் சங்கீதம் 46:4 வாசிக்கும் பொழுது அங்கே உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். 46:4 முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன். அடுத்து முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்துவிட்டு நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், உங்களை முதிர் வயது வரைக்கும் தாங்குவேன். ஏன்? முடி நரைக்கிற வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கிறது என் ஆண்டவர் தாங்குவார்னு சொல்லிட்டு? இப்போ நம்மளை தாங்கி கொண்டிருக்கிற யாருன்னு நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்?
ஆண்டவர் நம்மளை தாங்கி கொண்டிருக்கிறார். நீங்க எந்த மதத்திலேயோ இருந்தீங்க, ஆனா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் தான் தாங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க பல கட்சியில இருப்பீங்க, உங்களை தாங்கிறது ஆண்டவர் தான். கட்சிக்காரங்களோ சொந்தக்காரங்களோ மதமோ உங்களை தாங்கவே இல்லை, கர்த்தர் தாங்கி கொண்டிருக்கிறார். இதை நம்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். கடைசியாக சங்கீதம் 48ஆம் அதிகாரம், சங்கீதம் 48:14 வாசிப்போம்.
இந்த தேவன்
என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். பாத்தீங்களா? இப்போ கருவுல தாங்கினாரு, வளர்ந்து வரும்போது தாங்கினாரு, முதிர் வயதுல தாங்கினாரு, அடுத்து நரைமுடி ஆகிற வரைக்கும் தாங்குவேன்னு சொல்றாரு, இனிமேலும் தாங்குவேன்னு சொன்னார், தப்பு இப்பன்னாரு. கடைசியா சொல்றாரு, மரண பரியந்தம் நம்மை தாங்கி நடத்துவேன்னு சொல்றாரு. இப்ப எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? நம்பிக்கையுடைய சிறகுகளே ரெட்டிப்பா நன்மையை. நம்பிக்கை இருந்தா இப்ப சர்ச்சில் என்ன செஞ்சிருக்கும்? நம்பிக்கை இருந்தா இப்ப சர்ச்சை எப்படி இருந்திருக்கும்? அது மட்டும் இல்லை, நம்பிக்கை இருந்திருந்தா சர்ச்சில் மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? ஃபுல்லா நிரம்பி உட்காந்துட்டு முத வேலை எங்க? சர்ச்சு தான் என் முத வேலை. யார் எந்த போனாலும் பரவாயில்ல, கரெக்டா இல்லையா? ஏன்னா இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தனை நடத்துவார். என்ன சொன்னாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்கன்னு ஒரு நியூஸ் மட்டும் வரட்டு வரட்டு, கூட ஒரு கரும்பும் கொடுக்குறாங்கன்னு வரட்டு, இந்த தேவனாவது எந்த தேவனாவது நமக்கு கரும்பு 10 மணி மிஸ் ஆனா கிடைக்காது, வாடிட மாட்டோம். ஒரு கரும்புக்கே தாங்காத நம்முடைய விசுவாசம் எதுக்கு தாங்க மாட்டேங்குது? ஒரு கரும்புக்கே தாங்க மாட்டேங்குது. இந்த பிள்ளைகளே, எது எப்படியும் போட்டியா, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் வருவேன்னு போய் பாருங்க, ஒரு கரும்பு இல்லை 100 கரும்பு ஆண்டவர் தருவார். ஹல்லேலூயா. இதை அனுபவிச்சவன் தான் அந்த தாவீது. அதனால தான் எதையும் நம்ப மாட்டார். கரும்பு போல பேச்சையும் நம்ப மாட்டார், இரும்பையும் நம்ப மாட்டார், துரும்பையும் நம்ப மாட்டார். அவர் சொல்லுவார், நான் என்னுடைய குதிரைகளை நம்பேன், கழுதைகளை நம்பேன், எருதுகளை நம்பேன், யானை படையை நம்பேன், எதையும் நம்புவேன், என் நம்பிக்கையே என் நம்பிக்கையே நீர்தான் ஐயா, நீங்க என் கூட வரீங்களா மட்டும்தான் கேட்பார். குதிரையெல்லாம் ரெடியா இருக்கு, யானை படையெல்லாம் ரெடியாக தான் இருக்கு, வீரர்கள்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. நீங்க ரெடியா என் கூட வர்றதுக்கு? நீங்க சம்மதம் சொன்னாதான் நான் கிளம்புவேன். எத்தனை பேர் கூட ஆண்டவர் வரணும்னு விரும்புறீங்க?